எச்சரிக்கையாக இருங்கள், கவனமாக இருங்கள், விழிப்போடு இருங்கள் என்ற கூற்று ருமேனியா வர இருக்கிறவங்களுக்கு அது பொருந்தும். பலர் இதை பற்றி காணொளிகள் கணக்க வெளியிட்டிருந்தும், இது ஒரு வருஷத்துக்கு முதலே, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முதலே வெளியிட்டிருந்தும் இன்னும் பலர் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி ஏமாற்றப்படுற விடயங்கள் சரியான மன வருத்தத்தை தருது. வாட்ஸ்அப் லிங்க் எடுத்து என்னோட பர்சனலாக கதைக்கிற பலர், ருமேனியா வர ட்ரை பண்ணுற பலர் எனக்கு சொல்கிற கன விடயங்கள் எப்படி ஏமாற்றப்படுறாங்கன்றதுக்கு உதாரணங்களாக இருக்குது. இவ்வளவு awareness வீடியோக்கள் போட்டும் இன்னும் பலர் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் இதில் எங்கே தவறு நடக்கிறன்றதை நாங்கள் முதல் பார்க்கணும். அப்போ எனக்கு தெரிந்த வரையில் அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய சில ஷார்ட்டான ஸ்டோரி, அவங்களை எல்லாம் நான் முழுசாக சொல்ல இயலாது, சொல்ல விரும்ப இல்லை. ஒரு சில சின்ன சின்ன விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நீங்களும் இனி வர இருக்கிறவங்கள் கன பேர் இதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கலாம். அப்படியான விடயங்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் Seba. ருமேனியா நாடு வந்து ஒரு நல்ல வளமான நாடு, எங்கட நாட்டை போல தான். எங்கட நாடு விருத்தியாக இல்லைன்றது இப்போ டெவலப் ஆகி கொண்டு வர்றது நினைக்க சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் மக்களுண்ட உழைப்பு, மக்களுண்ட தியாகம், அந்நிய செலாவணி ஈட்டல் மூலமாக இப்போ டெவலப் ஆகி கொண்டு இருக்குது. அது மாதிரி ருமேனியா வந்து ஒரு நல்ல வளமான நாடு, எங்களுக்கு வேலை எம்ப்ளாயியை ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய நாடு, தொழிலாளரை மரியாதைக்குரிய மாதிரி நடத்துறதுல ஒரு நல்ல நாடு. அதால் ருமேனியா வர்றதுக்கு நம்பி வரலாம், வேலைக்கு வரலாம். அப்படியான ஒரு சில நல்ல விடயங்கள் இருந்தாலும் இந்த நாட்டுக்கு வந்ததன் பிற்பாடு எங்களோட நாட்டு, எங்களோட எம்ப்ளாயீஸ், எங்களை மாதிரி தொழிலாளர்கள் செய்கிற ஒரு சில தவறுகள் அது குறிப்பிட்ட தொழிலாளர்களையும் பாதிக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஏஜென்சிஸுக்கு பணங்களை கட்டி வர்றதுக்கு முயற்சி செய்கிறவங்க எங்களோட நாட்டில் வச்சு ஏமாற்றப்படுறாங்க. ஏமாற்றப்படுறவங்க இதுக்கு மட்டும் ஏமாற்றுறவங்க இருந்து கொண்டு தான் இருப்பாங்க. பல awareness வீடியோக்கள் போட்டும் ஏமாற்றப்படுறாங்க. ருமேனியன் தமிழன் அண்ணா கூட இந்த awareness வீடியோ போட்டிருக்கிறார் ஏற்கனவே. அப்போ எவ்வளோ காலத்துக்கு முன்னுக்கு போட்ட அந்த வீடியோக்கு பிறகும் இப்போ இவங்களை ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ எவ்வளவுக்கு நாங்கள் அவதான குறைவாக இருக்கிறோம். இன்னும் எங்களோட உறவுகள் அங்கேருந்து ஏஜென்சி மூலமாக ட்ரை பண்ணி காசு கட்டி வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால், காசு கட்டி வர்றவங்களில் குறிப்பிட்ட வீதாசாரம் மட்டுமே சக்ஸஸ் ஆகுது. இதில் எங்கே தவறுகள் நடக்குதுன்னு சொல்லி நான் சிலரோட கதைச்ச ரீதியில் வாட்ஸ்அப் என் பர்சனல் வாட்ஸ்அப் லிங்க் எடுத்து என்னோட கதைச்சி கதைச்சிருக்கிறாங்க பலர். அவங்களோட அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறது எங்கே தவறுகள் நடக்குன்னு சொல்லி. நாங்கள் எல்லாரும் ஏஜென்சிஸையே சாட்ட இயலாது. ஏஜென்சிஸ் தான் பிளவுறாங்கன்னும் இல்லை. ஏஜென்சிஸ் ஒரு சில ஏஜென்சி, எல்லா ஏஜென்சிஸும் இல்லை, ஒரு சில ஏஜென்சிஸால் பலர் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் நான் ஏஜென்சியில் மட்டும் தவறு சொல்ல இயலாது. காரணம், எங்கள்டையும் கணக்க தவறுகள் இருக்குது. அது நான் ஒவ்வொருவராக பார்க்க போனோம். ஒன்று எங்களுடைய நோக்கம், இன்னொன்று எங்களோட அவசரம், மற்றது எங்களோட கவனக்குறைவு. இப்போ இதில் நோக்கம் என்று பார்த்தா என்னதுக்கு நான் நோக்கத்தை சொல்கிறேன்னு சொன்னால், பலர் இந்த ருமேனியாவை செலக்ட் பண்ணுறதுக்கு காரணம் இன்னொரு யூரோப் கண்ட்ரிக்குள்ளே உள் நுழையிறதுக்கு ஒரு இலகுவான வழி கணக்கு நடந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகு சில உண்மை நிலவரங்கள் தெரியுது. கனபேருன்ற நோக்கம் அங்கே இருக்கிற கஷ்ட நிலைமைகளுக்கு நாங்கள் ஒரு அந்நிய செலாவணியை ஈட்டி எங்களோட நாட்டில் ஒரு நல்ல ஒரு ஃபினான்சியலை நாங்கள் ஏர்ன் பண்ணி கொண்டு போகணுன்றது. அப்போ அந்த நோக்கத்தை வந்து ஒவ்வொரு ஏஜென்சிஸும் தெரிந்து வச்சுருப்பாங்க. அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நாங்கள் கொடுக்குற ஆன்சர்லேயே அவங்களுக்கு விளங்கிடும் இவர் எப்படியாப்பட்ட ஆளுன்னு சொல்லி. எங்களோட நோக்கம் பிழையண்டா அதில் ஒரு விதம் ஏமாற்றப்படுறதுக்கு இது ஒரு காரணம். இன்னொன்று எங்களோட அவசரம், எப்படியாவது ருமேனியாவுக்கு நாங்கள் ருமேனியாவில் கால் வச்சிடணும்ட்டு நினைக்கிறோம். அவசரப்பட்டு காசுகளை கட்டி ஏமாற்றப்படுறோம். இன்னொன்று எங்களோட கவனக்குறைவு. கவனக்குறைவு என்னத்துக்காக சொல்கிறேன்? இந்த கவனக்குறைவு வந்து நாங்கள் காசு கட்டுற இடத்துல இருந்து, ஏஜென்சிஸை செலக்ட் பண்ணுறதுல இருந்து, எங்களோட வேலையை செலக்ட் பண்ணுறதுல இருந்து, அவங்களோட கதைகளை நம்புறதுல இருந்து ஒவ்வொன்றும் எங்களோட கவனக்குறைவு. காசு கட்டுற நேரம் முதல் நாங்கள் என்னத்தை தெரிஞ்சு வச்சுருக்கணும், எங்களுக்கு என்ன திறமைகள் இருக்குது, எனக்கு என்ன திறமை இருக்குது நான் வேலை செய்கிறதுக்கு, எந்த மொழி அறிவு, எனக்குரிய வேலை தகுதி, கல்வி தகைமை, தகுதிக்கேற்ற வேலையை நாங்கள் செலக்ட் பண்ணோம். நான் ஜென்ரல் ஒர்க்கில் தான் வந்திருக்கேன். நான் பெரிய ஹை ஸ்டடியெல்லாம் படித்து வர இல்லை. ஜென்ரல் ஒர்க்குக்கு வரணும்னா எனக்குரிய தகுதி, நான் ஜென்ரல் ஒர்க் செய்கிறதுக்கு முடியும். இதை விட மேலதிகமாக முடியும். பட் ருமேனியா பொறுத்தவரை இந்த ஜென்ரல் ஒர்க் இது ஓகே என்று நான் என்ன அக்செப்ட் பண்ணி கொண்டு என்னை ஏற்றுக்கொண்டு அந்த வேலைக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அப்படி ஒவ்வொருத்தரும் தங்களோட தங்களோட தகுதிக்கேற்ற வேலையை முதல்ல நாங்கள் செலக்ட் பண்ணணும். ஏஜென்சி சொல்லுவாங்க, இந்த வேலை இருக்குது, அந்த வேலைக்கு நீங்கள் அதை செய்யலாம் அப்படி செய்யலாம்ன்றது. இதில் தான் நாங்கள் அவசரப்படுறது. என்ன, எங்களுடைய வேலை ஓகே, இந்த வேலைக்கு எனக்கு தகுதி இருக்கா, நான் அதை போய் நான் ருமேனியாவில் போய் இந்த வேலையை கரெக்டாக செய்ய முடியுமா? எனக்கு ஒரு அண்ணா சொல்லியிருந்தார், இங்கே 20 வருஷமாக வேலை செய்தவர், எங்களோட நாட்டிலேருந்து ஆக்கள் எடுத்து கொண்டு வந்தார். சிங்கள பக்கம் உள்ளவர் தான், தமிழ் அண்ணன். அவர் சொல்லியிருந்தார், தாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும்போது சில முக்கியமான பெரிய ஏஜென்சிஸ், சில லேபர் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்ஷன் பெரிய ஏஜென்சிஸே வேலையே தெரியாத லேபர்ஸை அனுப்பியிருப்பாங்க இவங்களுக்கு. இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத அந்த வேலையை அவங்களை எப்படி செய்கிறது, வந்துட்டோம்ன்றதுக்காக இங்கே இருக்கிற நிறுவனங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே எங்களோட சூப்பர்வைசிங் எங்களோட நாட்டுக்காரங்களாக இருந்தால் ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு வேலை செய்விச்சிருக்காங்க. ஆனால் அவங்கள அனுப்புவாங்க, ஏன்னா ஏஜென்சிஸ் அனுப்புவாங்க. அவங்களுக்கு என்ன காரணம்? ஒன்று எங்களோட அவசரம், இன்னொன்று அவங்களுக்குரிய கட்டணம். இதுக்காகவே அவங்கள அனுப்பி வைக்கலாம் அவங்களை. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எங்களுக்குரிய தகுதி, எனக்கு வேலை தெரிஞ்சிருக்கா, அங்கே இருக்கிற சூழல்கள் எல்லாத்தையும் நாங்கள் அறிஞ்சு வச்சிருக்கிறோமா இதை பற்றி. அப்போ எல்லாமே பொறுமையாக எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். சட்டன்னு முடிவெடுக்கிற விஷயம் இல்லை இது. ஏன் காசு கட்டாமல் சும்மா அனுப்பி இங்கே வந்து நாங்கள் வேலை செய்து அந்த காசை கட்டுறோம்னா பரவாயில்ல, காசை கட்டி போட்டு வந்து தான் இங்கே வேலை செய்து கடன் அடைக்கிறோம். இன்னொரு விஷயம், நாங்கள் எந்த நேரம் என்ன காசை கட்டுறோம், எதுக்காக நாங்கள் காசு கட்டுறோம்ன்றதை முதல்ல கம்ப்ளீட்டாக சில ஏஜென்சி மாதிரி கம்ப்ளீட்டாக கேட்பாங்க. ஃபுல் தொகையை நீங்கள் பே பண்ணால் தான் உங்களை அனுப்பலாம்னு சொல்லி. அந்த இடத்துக்கு நாங்கள் காசு, நீங்கள் காசு கட்டவே கூடாது. ரெண்டாவது, சில ஏஜென்சிஸ் அக்யூரேட்டாக கரெக்டாக செய்கிறாங்க. உங்களோட டாக்குமெண்ட்டை வேண்டி எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ஒரு எம்ப்ளாயரை கண்டுபிடிச்சி உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் அனுப்புகிறாங்க. அந்த எம்ப்ளாயர் இந்த தகுதி இருக்குது, இந்த வேலைக்கு நாங்கள் உங்களை எடுக்கிறோம், இதுதான் எங்களோட ரூல்ஸ், இது நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் சைன் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் உங்களை எடுக்கிறோம், உங்களுக்கு ஒர்க் பர்மிட் எடுத்து அனுப்புகிறோம். அப்போ இதில் என்ன விஷயம் நடக்குது? ஆஃபர் லெட்டர் எங்களுக்கு அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் ஓகே, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அவங்க கேட்குறாங்க, நாங்கள் காசு கட்ட போகிறோம். யார்கிட்ட காசு? எங்கள்கிட்ட காசு. ஆஃபர் லெட்டர் மட்டும்தான் வந்திருக்கு. அதுக்கு என்ன கேரண்டி? ஆஃபர் லெட்டர் வந்தால் ஒர்க் பர்மிட் வரணும், வீசா வரணும். எதையாவது சிந்திக்கிறோமா நாங்கள் டக்குன்னு தூக்கி கொடுக்கணும். ஆனால் கொடுத்ததுக்குரிய ஆதாரம் மாறாத வேண்டி இருக்கிறதுக்கு நாங்கள் யோசிக்கிறது குறைவு. கனவேர் இதில் தான் கவனக்குறைவாக இருக்கிறீங்க. எந்த ஒரு ஏஜென்சியாக இருந்தாலும் சரி, எங்களோட சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, எங்களோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உறவுகளுக்குள்ள பிரச்சனை வரதே காசு தான். காசு கொடுக்கல் வாங்கல் இருந்தாலே பிரச்சனை வந்துடும். அப்போ இப்படியான பொதுவான விடயத்துக்கு நாங்கள் காசு கொடுத்தா அதை நாங்கள் திருப்பி கேட்டால் ஏஜென்சி எதுவும் தப்பாக நினைச்சிருவாரோ, இல்லை எங்களை அனுப்பாமல் இருந்துருவாரோ, வச்சு செய்து விட்டுருவாங்களோ என்றெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு என்ன தான் வச்சு செய்தாலும் காசு யார்கிட்ட? எங்கட காசு. அதுக்கு பிறகு அந்த காசை வேண்டி எடுக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ காலம் அலைஞ்சு திரியணும். அந்த பிரச்சனையை நாங்கள் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனக்குறைவாக இருக்கிறீங்க. எங்களுடைய ப்ரோசஸிங் ஸ்டார்ட் ஆனதுக்கு பிறகு தான் நாங்கள் காசு கட்டுறதுக்கு வலிக்கிறோம். அப்போ அதுக்குரிய காசு நாங்கள் கட்டுனா அதுக்குரிய ஒரு ஆதாரத்தை வேண்டி எடுக்கணும். என்ன ஆதாரம்? நான் காசு கட்டியிருக்கிறேன் இதுக்குன்னு சொல்லி. அப்படி இது இடையில அவங்கள தவறுதலால் இதுகள் ஸ்டொப் ஆகாமல் இருந்தால் அந்த காசு எங்களுக்கு திருப்பி தரப்படும் என்று அவங்க வடிவாக எழுதி தரணும். அதை நான் கட்டாயம் நீங்கள் வேண்டி எடுத்துக்கொள்ளணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் எவ்வளவு காசையும் அவங்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் அந்த அவ்வளவு காசுக்கும் எங்களை அனுப்பி வைக்கிறாங்களா? இப்போ நான் அறிஞ்ச வகையில் 12 லட்சத்தில் இருந்து 25-30 லட்சம் மட்டும் போகுது எங்களோட நாட்டில் ஏஜென்சிஸ் காசு பண்ணுறாங்க. எங்களோட எம்ப்ளாயீஸோடு நாங்கள் கதைச்ச ரீதியில் அவ்வளோ பேரும் சொல்கிற முறைப்பாடு காலம் நீடிச்சு கொண்டிருக்கு. ஏனெண்டா முதல் ஒரு காலத்தில் ஏஜென்சிஸ் காசு கட்டி உள்ளால் அலுவல் பார்த்து எங்களை எல்லாம் அனுப்புகிறாங்க. என்ன வேலைன்னாலும் சரி, எப்படியான பிரச்சனை இருந்தாலும் சரி சால்வ் பண்ணி அனுப்பிடுறாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாம் டைட் பண்ணியிருக்கிறாங்க ஃபுல்லாக. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களோட தகுதிகள் நீங்கள் அறிஞ்சு வச்சுருக்கணும். உங்களுக்கு தகுதி இருக்கணும். ஒவ்வொரு வேலைக்கும் தகுதி இருக்கணும், வேலை அனுபவம் இருக்கணும், மற்றது ஆங்கில மொழி அறிவு. தயவு செய்து நீங்கள் வர இருக்கிற நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னமோ கொஞ்சம் இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கொண்டு சாதாரணமாக கதைக்கிற அளவுக்கு, அவங்களை விளங்கப்படுத்துகிற அளவுக்கு அக்குரேட்டாக கிராமர் எல்லாம் படிச்சு கிடிச்சு கிளியராக. இப்போ நானும் ஃபுல்லாக தெரிஞ்சவன் இல்லை, நானும் சாதாரண ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் தான். அப்போ அந்த கிராமரெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொண்டு தேவையில்லை. சாதாரண ஸ்போக்கன் லெவலில் 2 வார்த்தையை சொல்லி இன்னொருத்தனுக்கு விளங்கப்படுத்துகிற அளவுக்கு இருந்தால் காணும். வேண்டாம், அவன் அறிவு உள்ளவன் அவன் விளங்கிக் கொள்வான், ஆங்கில அறிவு உள்ளவன். ஸோ அதால் தயவு செய்து இங்கிலீஷை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இங்கிலீஷ் கட்டாயம் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு, வீசா ரிஜெக்ட் பண்ணுறதுக்குரிய காரணம் சரியாக இங்கிலீஷ் தெரியலைன்னு சொன்னால் ரிஜெக்ஷன் ஆகுது. அடுத்தது எங்களுக்கு ஒவ்வொரு ப்ராசஸிங் என்ன முறையில் எங்களுக்கு வீசா கிடைக்குது என்றதை நாங்கள் முதல்ல தெரிஞ்சு வச்சுருக்கோம். அது சம்மந்தமான தொடர்பான கணக்க வீடியோக்கள் எல்லா யூடியூபர்ஸும் எங்களோட ஆஃபர் லெட்டர் வந்துட்டு அந்த ஆஃபர் லெட்டர் தொடர்பான சகல டீட்டெயில்ஸையும் நாங்கள் கூச்சம் இல்லாமல் செக் பண்ண வேண்டியிருக்கு. agencie's உங்களுக்கு காட்டுதுன்னு சொன்னால், அப்பா ஆஃபர் லெட்டர் வந்துட்டு இனி என்ன அடுத்தது ஒர்க் பர்மிட் தானே ரெண்டு சிம்பிளாக தூக்கி காசை கொடுத்து போட்டு வந்துடுவோம். ஆனால் அதில் என்ன உண்மையான விவரங்கள் என்ன, அந்த விவரம் எல்லாத்தையும் எங்களுக்கு தெரியாட்டையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் அவங்கள்ட்ட. அவங்க சொல்கிறவங்க ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம் முழுக்க இந்த ஆஃபர் லெட்டரில் வந்திருக்கா, இதில் எதிர்மாறான விடயங்கள் எதுவும் இருந்ததுன்னா அது தொடர்பாக நீங்கள் விவாதிக்கணும். அவங்களோட விவாதிச்சா தப்பாக நினச்சிருவாங்க, எங்களை திருப்பி அனுப்ப மாட்டாங்க. அனுப்பாட்டி காசாவது மிச்சம் எங்களுக்கு. அப்போ அதால் இந்த தவறுகளை தயவு செய்து இந்த தவறு எப்படியான தவறுகளை விட வேணாம். நீங்கள் ஏஜென்சிஸ்கிட்ட ஒவ்வொரு ஏஜென்சிஸ்கிட்டையும் கிளியராக கதைச்சு கொள்ளுங்கள். உறவினராக இருந்தால் என்ன, நண்பர்களாக இருந்தால் என்ன, நண்பர்கிட்ட ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன, வேறு ஒரு ஏஜென்சிஸாக இருந்தாலும் என்ன, யாராக இருந்தாலும் இது முக்கியம். செங்கன் கண்ட்ரி ஆகிட்டது உங்களுக்கு சேலரி கூட்டப்படும், செங்கன் கண்ட்ரி ஆகிட்டது நீங்கள் வேறு நாட்டுக்கு போய் வேலை செய்யலாம், செங்கன் கண்ட்ரி ஆகிட்டது உங்களுக்கு அந்த சலுகை இந்த சலுகை எல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்புகிற ஏஜென்சிஸை தயார் செய்து நம்பாதீங்க. அப்படி ஒன்றும் இங்கே அப்படி ஒன்றும் நடைமுறைக்கு வர இல்லை. இன்னும் சம்பளங்கள் கூட இப்போ வரைக்கும் $550 $600 வரைக்கும் இன்னும் இருக்குது குறைஞ்ச சேலரிகள்.
அதை விட குறைவான சேலரி கூட இருக்கலாம், நான் கேள்விப்படலை. ஆனால் இன்னும் சேலரிகள் வந்து இது தொடர்பாக இன்க்ரீஸ் பண்ணப்பட இல்லை. ஃபுல் சங்கன் ஆக விட்டு சில வேளை இன்க்ரீஸ் பண்ணலாம், கூடலாம். அப்போ அது தொடர்பான தப்பான கருத்துக்களை நாங்கள் நம்பிக்கொண்டு காசுகளை கட்டி ஏமாற வேண்டாம். இன்னொரு விடயம், ருமேனியா புறப்படுறதுக்கு ஆயத்தமான உடனேயே ரகசிய தொடர்பாடல், எல்லாத்தையும் ரகசியமாக வச்சிருக்கிறது, இன்னொருத்தனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது என்ற ரகசிய கோட்பாடுகள் தான் எங்களை கொண்டே மூழ்கடிக்கிறது. இதில் ரகசியம் இருக்கத்தான் வேணும். ஓகே, ஏஜென்சிஸில் போகும்போது எங்களோட உறவினர் நண்பர்களோ இல்லை பேரண்ட்ஸையோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸையோ யாராவது நம்பிக்கைத்துவமான ஆட்களை கூட்டி கொண்டு போங்க. அவங்கள அறிமுகப்படுத்தி வைங்க. எங்களுடைய ஆட்களை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, அவரை எங்களுடைய ஆட்களுக்கு அறிமுகப்படுத்தி கொள்ளுங்க. அப்போ தான் அது ஒரு சேஃப்டி. நாளைக்கு ஒன்றுண்டா எங்களோட ஆட்கள் போய் கேட்குறதுக்கு இவங்க இருக்கிறாங்க, ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு எங்களோட பேக்ரவுண்ட் தெரியணும் அவங்களுக்கு ஓரளவு. கிளியர் ஆகாதீங்க, 4 இடத்துல டிஸ்கஸ் பண்ணுங்கள். இன்னொரு 5-6 பேர் ஃபாரின் போகிறதுக்கு இருக்கிறவங்கன்னு சொன்னால் அவங்களோட தொடர்பாடலை வேண்டி எடுங்க, ஏஜென்சிகிட்ட வேண்டி எடுங்க, அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இந்த ஷார்ட்டான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு எங்களை மாட்டி விட்டுட்டு போகிற ஒரு சில ஏஜென்சிஸால், எல்லாம் இல்லை, எல்லா நல்ல நல்ல ஏஜென்சிகள் எவ்வளோ பேர் நல்ல மாதிரி அனுப்பி கொண்டிருக்காங்க. பல பேர் நல்ல ஏஜென்சிகளை அனுப்பியும் சிலர் ஃபெயிலியர் ஆகுது. பட் அதுக்கு என்ன காரணங்கள்னு சரியாக சொல்ல தெரியலை. அப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் அதுக்குரிய பேமெண்ட்டை சரியாக அவங்களுக்கு கொடுத்து கொள்கிறாங்க, கொடுக்கணும், அவங்க கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. நாங்கள் ஆஃபர் லெட்டர் கொடுக்கும்போது செலுத்துகிறோம் ஒரு பேமெண்ட், ஓகே, ஒர்க் பர்மிட் வர விட்டு ஒரு பேமெண்ட் நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் இந்த காசு எங்கே போகுது, ஓகே, இது என்னத்துக்கான இந்த காசு பண்ணுறீங்க, இந்த காசு எதுக்காக பண்ணுறீங்க, அப்போ அதுக்கு உரிய மாதிரி எங்களுக்கு ஓகே, இது அடுத்த கட்டம் வீசா வரையிலைன்னு சொன்னால் எங்களுக்கு நீங்கள் இந்த காசை திருப்பி தரணும்னு சொல்லி லெட்டரை வேண்டி எடுங்க. அப்படி இல்லையா ருமேனியா போய் வீசா வந்துட்டுது, ஆஃபர் லெட்டர் வந்துட்டு ஒர்க் பர்மிட் வர இல்லை, ஒர்க் பர்மிட் வராத வரைக்கும் வீசா வராத வரைக்கும் எங்களுக்கு இந்த காசு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நாங்கள் திருப்பி தருவோம், திருப்பி இங்கே எங்களை தரணும்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி அவங்கள்ட்ட இருந்து வேண்டி எடுங்க. இப்போ இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு லெட்டர், இந்த லெட்டர் வேண்டி எடுக்கிறதோ ஒரு ஆதாரத்தை வேண்டி எடுக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லையே. காசு வந்து எங்களுடைய காசு. தொடர்பு கொண்ட இந்த ஒரு போய் அவர் சொல்லியிருக்கிறார், ஃபாரினில் இருந்து வேலை செய்து கொன்ற இன்னொரு நாட்டில் போய் வேலை செய்து கொண்டிருந்த போயை அவர் சரியான ரீதியில் அவர் முயற்சி செய்து இவ்வளவு அவசரப்பட்டு காசு கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவ்வளவு லட்சத்தை கொடுக்கணும்? ருமேனியா வர்றதுக்கு அவ்வளோ லட்சம் கொடுக்கணும்னா அவர் விசாரித்து கொடுத்துருக்கலாம். அவர் சொல்கிறார், அதுக்கு பிறகு வந்து நாட்டுக்கு வர சொல்லி டூப்ளிகேட் டிக்கெட்டெல்லாம் போட்டு டிக்கெட்டெல்லாம் அனுப்பி அவர் பார்த்து அதுக்கு பிறகு நாட்டுக்கு வர விட தான் தெரியும் அது டூப்ளிகேட்டுன்னு சொல்லி. அப்போ இது யார்கிட்ட கவனக்குறையணும்? ஏஜென்சிஸ்ன்னு சொல்கிற இல்லை, ஏஜென்சிஸில் மட்டும் சொல்ல இயலாது, அவருண்ட பொறுப்பும் தான் இது. இன்னொரு போய் சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு மேலேன்னா இன்னும் ஆஃபர் லெட்டரே வர இல்லை, காசு கொடுத்துட்டோம். காசு கொடுத்தது யார்? யார்கிட்ட கவனக்குறையினம்? எங்கள்கிட்ட கவனக்குறை. ஓகே, இன்னொரு விஷயம் கன பேர் சொல்கிறாங்க, ஆஃபர் லெட்டர்லாம் எங்களுக்கு இன்னும் காட்ட இல்லைன்னா, ஆனால் அதெல்லாம் எம்பசிக்கு வந்து த்ரூவாக ஒர்க் பர்மிட்டோட வரும்னு சொல்கிறாங்க சில பேர். அது என்ன மெத்தட்டுன்ட்டு எனக்குண்டா தெரியல.
எங்களுக்கும் எம்ப்ளாயிஸுக்கும் உள்ள முதலாவது கனெக்ஷன் இந்த ஆஃபர் லெட்டர் தான். அதில் தான் எல்லா டீட்டெயில்ஸும் அடங்கி இருக்குது. அந்த டீட்டெயில்ஸை கட்டாயம் நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் அந்த வேலைக்கு தகுதியான ஆட்களை எங்களுக்கு அந்த வேலை ஓகேவான்னு சொல்லி நாங்கள் சைன் பண்ணி அனுப்ப போகிறோம். அதுக்கு பிறகு தான் ஒர்க் பர்மிட், வீசா எல்லாம். இது எனக்கு தெரிஞ்ச இன்னொரு ஆள் சொல்கிறேன், ஆஃபர் லெட்டர் வந்தது, அந்த ஆஃபர் லெட்டர் வந்து ஒர்க் பர்மிட் வந்தது வேற ஒரு கம்பெனிக்கு, ஆஃபர் லெட்டரில் வந்த கம்பெனி இல்லை, ஒர்க் பர்மிட் வந்தது வேற ஒரு கம்பெனிகிட்ட பேர் வந்தது. அப்போ என்னென்னு கேட்கும்போது ஏஜென்சி சொல்கிறாங்க, அதுக்கு சரியான ரீசனும் இருக்குது. இப்போ ஒரு எம்ப்ளாயிஸ் வந்து உங்களுக்கு ஒரு எம்ப்ளாயரை கண்டுபிடிச்சி அந்த வேலை உங்களுக்கு அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொன்னால் இன்னொரு எம்ப்ளாயரை பார்த்து அவர் அந்த ஒர்க் பர்மிட்டை எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த எம்ப்ளாயருண்ட அந்த வேலைக்குரிய இது ஆஃபர் வந்த ஆஃபர் லெட்டரை இவரை பார்த்து இவர் சைன் பண்ணி கொடுத்தா தானே அந்த ஒர்க் பர்மிட் அடுத்தது வரணும். நாங்கள் அக்செப்ட் பண்ண பிறகு தான் அந்த ஒர்க் பர்மிட் வரணும். அப்போ இந்த செயற்பாடும் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு சொல்ல தெரியலை. அப்போ இது வந்து நான் இது தொடர்பான இந்த ஆட்கள் வந்து இதை இவர் இப்படி வெளியிட்டிருக்கிறார், இதால் ஏஜென்சிஸுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வரும்ன்ட்டு யோசிக்கலாம். ஆனால் இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. நான் ஒரு அனுபவ பகிர்வுக்காக இன்னொருத்தர் இதை தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். இதில் யாரையும் நான் குறிப்பிட்டு எந்த ஏஜென்சிஸையும் எந்த ஒரு நபரையும் குறிப்பிட்டு சொல்லலை. என்னோட கதைச்ச ரீதியில் ஒரு சில முக்கியமான அனுபவங்கள் இப்படியான முரண்பாடுகள் இருக்குது என்றதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஒரு சில ஏஜென்சிஸ் வந்து எங்களுக்கு நாங்கள் ருமேனியா போக போகிறோம்னு நாங்கள் அவங்கள்ட்ட போனால் அவங்க வேற ஒரு நாட்டுக்கு போகிறத பற்றி எங்களுக்கு சொல்லுவாங்க. அது சில ஆசை வார்த்தைகளாக கூட இருக்கலாம். வேற ஒரு நாட்டுக்கு நாங்கள் உங்களை அனுப்பி வைக்கிறது, அது இந்த நாட்டுக்கு போய் அந்த நாட்டுக்கு போய் அப்படியெல்லாம் செய்யலாம், அது வந்து நடந்தும் இருக்குத்தானே, ஓகே, அது சக்ஸஸாக நடந்தால் ஓகே. ஆனால் அப்படி நாங்கள் இந்த காலப்பகுதிகளில் இப்படி ஒரு சட்ட ரீதியற்ற தான் நாங்கள் முயற்சி செய்கிறது தவிர்த்து கொள்வது பெட்டர் என்னை பொறுத்தளவில். மற்றது இது தொடர்பாக அவங்களோட ஆசை வார்த்தைகளை நம்பி நாங்கள் உடனே காசுகளை தூக்கி பெரிய அளவு கொடுக்குறோம். இப்போ ஒரு நபர் இது தொடர்பாக கதைக்க போய் அந்த அந்த குறிப்பிட்ட ஏஜென்சிஸ் இதை பற்றி சொல்லி இப்படி நாங்கள் இப்படி போகலாம், இந்த நாட்டுக்கு போனால் இன்னொரு ஆள் இருக்கிறார், இப்படி ஆளை வச்சு அங்கால இன்னொரு நாட்டுக்கு உங்களை நாங்கள் அனுப்பி வைப்போம். அப்போ இதுக்கு இவ்வளோ காலம் ருமேனியா போகிறதுக்கு இவ்வளவு காசு முடியும், அங்கால போகிறதுக்கு இவ்வளவு காசு, எல்லாம் ரெடி பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொல்லி உங்களுக்கு குறிப்பிட்ட அட்வான்ஸ் ருமேனியா போகிற அளவுக்குரிய காசை மட்டும் உங்கள்கிட்ட வேண்டி எடுத்தால் அதுக்கு பிறகு அங்கால நீங்கள் போக இல்லைன்னு சொன்னால் என்ன செய்கிறது? அப்படி போய் மாட்டுப்பட்டு திருப்பி நாட்டுக்கு போனால் பழையபடி ஜீரோ. ஏற்கனவே அங்கேருந்து வரும்போது ஜீரோவெலாம் மாறும். அப்போ திரும்பவும் போய் நாட்டில் இருந்து கொண்டு ஜீரோவிலே இருந்து திருப்பி அங்கேருந்து அப்போ இந்த முயற்சி செய்கிறதுல என்ன அர்த்தம்? ஒரு அர்த்தமும் இல்லை. அதால் நீங்கள் சரியான நோக்கத்தோடு இந்த நாட்டுக்கு நீங்கள் உழைக்க வாரீங்கன்னு சொன்னால் அந்த அந்த நோக்கத்தை மட்டும் நீங்கள் தெரியப்படுத்தி வாங்க நாட்டுக்கு. அதுக்கு பிறகு உங்களோட சாத்தியக்கூறுகள் இங்கே வர விட்டு இங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, சாத்தியப்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்களே அறிஞ்சு கொள்வீங்க.
இப்போ அப்படி ஒரு சில பேருக்கு அது சக்ஸஸ் ஆகியிருக்கலாம். அதால் எல்லாரும் நம்பி இந்த விடயத்தில் நீங்கள் இறங்கணும்னு நீங்கள் உடன்பட தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன், என்ற கருத்து. இப்படி ஒரு சில வித முரண்பாடுகள் அதுகளை இன்னும் நான் தெரிஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் கதைச்சு கொண்டு இருக்காங்க. கண்ணப்பேற்ற விடயங்கள் இன்னும்னா இதில் கொமனான இந்த குறிப்பிட்ட கனப்பேற்ற விடயங்கள் கொமனாக இருக்குது, சில பேர்ட்ட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்போ அதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் வித்தியாசமாக இருக்கிறது. மற்றதெல்லாம் நார்மல் பிரச்சனை தானே, டிலே ஆகிற பிரச்சனை அதெல்லாம் கணக்காக இருக்குது. எம்பசியால் டிலே ஆகிறது, இன்டர்வியூவில் ஃபெயிலியர் ஆகிறது, மற்றது எம்ப்ளாயர் வந்து அது விசா ஒர்க் பர்மிட் வர விசா கேன்சல் ஆகுது அப்படின்ற பிரச்சனை கன பேருக்கு நடந்திருக்குது. ஆனால் அதில் என்ன தான் கேன்சல் ஆனாலும் அது நீங்கள் அடுத்த கட்டம் உங்களுக்கு வேலை இன்னொரு எம்ப்ளாயியை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்வது அந்த ஏஜென்சிஸ் உங்களுக்கு ஃப்ரீயான கட்டணத்தில் செஞ்சு தரணும். உங்கள்கிட்ட ஆஃபர் லெட்டர் வந்தப்பறம் நீங்கள் காசு கொடுத்துருக்கிறீங்க, ஓகே, நீங்கள் ஒர்க் பர்மிட் வரையில, ஒர்க் பர்மிட் வந்துட்டுது, விசா கேன்சல் ஆகிட்டுது. விசா கேன்சல் ஆனால் திருப்பி இன்னொரு எம்ப்ளாயர் உங்களுக்கு செட் பண்ணி அவங்க பழையபடி திருப்பி முதல் வந்து ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் காலக்கேடு வேணும் உங்களுக்கு. அந்த காலம் உங்களுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். மற்றபடி அந்த காசை திருப்பி நீங்கள் வேண்டி எடுக்கணும்னு சொன்னால் அந்த காசை வேண்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆதாரங்கள் இருக்கணும். அவங்களும் திருப்பி தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கைத்துவமாக நீங்கள் அப்படியான ஏஜென்சிஸை செலக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வந்தது எந்த ஒரு ஏஜென்சிஸையும் நான் மட்டம் தட்டுறதுக்காக இல்லை. எல்லாம் நானும் வந்தது ஏஜென்சிஸ் மூலமாக தான். எனக்கு சரியாக நடந்திருக்குன்றதுக்காக மற்ற எல்லாருக்கும் சரியாக நடக்கும்ன்றதும் கேரண்டி இல்லை. இப்போ அதால் இந்த எனக்கு நடந்த அனுபவத்தை மட்டும்தான் நான் உங்களோட பகிர்றேன் ஒழிய நீங்கள் தீர்மானித்து கொள்ளணும். உங்களுக்கு நம்பிக்கைத்துவமாக அவங்க கதைக்கிறாங்களா, அவங்களோட பேச்சுக்கள் அவங்களோட கதைகள் எல்லாம் முரண்பாடுகள், கதைக்கு கதை முரண்பாடுகள் இருக்கா என்றதை தெரிஞ்சு கொண்டு கவனமாக உங்களோட காசு பரிமாற்றங்களை சரியாக செய்து கொண்டு சக்ஸஸாக இந்த நாட்டுக்கு வர ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வேறு சந்தேகங்கள் இருந்ததுன்னா எங்களோட வீடியோக்கள் ருமேனியா தொடர்பாக போடுற இந்த காணொளிகள் யூடியூப்பில் கணக்க வீடியோக்கள் வருது, எல்லாத்தையும் கணக்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பர்சனல் நம்பர்களை எடுத்து அவங்களோட கதைச்சி தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தெரிஞ்சால் நாங்கள் என்னோட கேட்குறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் நான் தெரியும்னு சொல்கிறது. தெரியாட்டி தெரியாது, கொஞ்சம் டிலே ஆகும். நான் பார்த்து ட்ரை பண்ணுறேன். அப்போ அதுக்காக அவசரப்பட்டு டக்குன்னு வெறுப்புணர்வோட சில முயற்சிகளை எடுக்க வேணாம். நீங்கள் தாராளமாக சிந்திச்சு அமைதியாக காமாக வந்து சேர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Seba v vlogs சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.